கபிஸ்தலத்தில் நடைபெற்ற தமிழக முன்னாள் வேளாண்மைத்துறை அமைச்சரின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் பாமகவைச் சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்டோர் அக்கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். கோவையில் வேட்புமனு மறுபரிசீலனையில் சலசலப்பு.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர் தொகுதி கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கலாமணி ஜெகநாதனுங்க.
அண்ணாமலை வேட்புமனுவில் தவறுகள் உள்ளதாக பல்வேறு கட்சியினர் தெரிவிப்பு.
இன்னைக்கு நான்.
சென்னை புது வண்ணாரப்பேட்டை தங்க மாளிகை அருகே ஆர் கே நகர் பகுதி சார்பில் வடசென்னை திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் தேர்தல் பணிக்குழு அலுவலகத்தை இன்று முன்னாள் M P T K S Elangovan திறந்து வைத்தார். வானதி ராயபுரம் ஊராட்சியில் மாணவர்களை அரசு பள்ளியில் சேர்ப்போம் என வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தேவநாதன் யாதவ் வேட்புமனுவை நிராகரிக்க காங்கிரஸ் கட்சியினர் கோரிக்கை. அசக்களத்தூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் திருத்தேர் திருவிழா பர்வதராஜகுலம் மக்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. மேலும் கரகம் துர்காவின் கரகாட்டம் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூரில் தேமுதிக ஆலோசனை கூட்டம் நடந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர் ஒன்றியத்தில் தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஒன்றிய செயலாளர்கள் வெங்கடேசன், திருமுருகன் தலைமையில் நடந்தது. நாட்டின் முதல் முறையாக இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனத்தின் கோயம்புத்தூர் சாப்டர் கோவையில் துவங்கியது. இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனத்தின் கோயம்புத்தூர் சாப்டர் இந்தியாவின் முதல் முறையாக துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா வடகோவையில் உள்ள குஜராத் சமாஜ் அரங்கில் நடைபெற்றது. வேலூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பசுபதி திறந்த ஜீப்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வேலூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதி போட்டியிடுகின்றார். இந்நிலையில் குடியாத்தம் தொகுதியில் திறந்த ஜீப்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். லால்குடி சட்டமன்ற தொகுதியில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு வந்த ரூபாய் இரண்டு புள்ளி இருபது லட்சம் பணத்தினை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திமுக கூட்டணி கட்சிகளின் சார்பில் வேலூர் தொகுதியில் கதிர் ஆனந்த் அவர்கள் போட்டியிடுகின்றார் என அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை திமுக பேரணாம்பட்டு நகரத்தில் இன்று வரை முக்கிய கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி நிர்வாகிகளிடம் தேர்தல் சம்பந்தமாக எந்த ஒரு ஆலோசனையும் செய்யவில்லை என திமுகவின் முக்கிய கட்சியான முஸ்லிம் லீக் கட்சி போர்க்கொடி தூக்கியது. உலக அளவில் பல்வேறு நாடுகளுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைகளை சமரசம் செய்யும் முக்கிய தலைவராக நரேந்திர மோடி உள்ளதாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். தாராபுரத்தில் இந்திய கூட்டணி திமுக வேட்பாளரை ஆதரித்து தாராபுரம் நகராட்சி ஒன்பது மற்றும் பத்தாவது வார்டு பகுதிகளில் வீடு வீடாக சென்ற அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வாக்கு சேகரிப்பு. பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு இருநூறு ரூபாய் கொடுத்து அழைத்து வந்த மூதாட்டியின் செல்போன், ஏடிஎம் கார்டு திருட்டு. செய்வதறியாத நின்ற மூதாட்டி பரிதாப நிலை.
தற்கொலைக்கு முயன்ற மதிமுக எம்பி கணேசமூர்த்தி கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. அவரது உடல் ஆம்புலன்ஸ் மூலமாக ஈரோடு கொண்டு செல்லப்பட்டது. தி ஐ பவுண்டேஷன் மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் டெக் சிட்டி சார்பில் ஸ்பைன் அகாடமிக்கு புதிய கட்டிடம் வடுகபாளையத்தில் திறப்பு. பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் இயற்பியல் துறை சார்பாக நவீன அறிவியல் துறை தொடர்பான மூன்று நாட்கள் பயிற்சி பட்டறை துவங்கியது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பாபு தனது முதல் தேர்தல் பரப்புரையை கொடியம்பாளையம் தீவு கிராமத்தில் தொடங்கினார். அரக்கோணத்தில் திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திராவிட முன்னேற்ற கட்சி வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் திறந்த வேனில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் ஆணையத்திற்கு திமுக அரசும் திமுக நிர்வாகிகளும் முழுமையாக ஒத்துழைப்பு அளிப்பதில்லை என முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார். மாடுகளை பிடித்துக் கொண்டு ஏற்கலப்பை உடன் நெற்கதிர்களை மாலையாக அணிந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் வேட்புமனு தாக்கல். அரக்கோணம் அருகே தனியார் தொழிற்சாலையில் பாதுகாப்பு மாத நிறைவு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தொழிலாளர்கள் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தை பாதுகாப்பு மாதமாக அரக்கோணம் எம் ஆர் எஃப் நிறுவனம் கடைபிடித்து வருகிறது.